ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி பதினெட்டு அன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா மாமனார் மாமியார் வர சொல்லியிருந்தாங்க.
எடுத்துட்ருக்கேன்.
சரி, கிட்ஸையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வ வாங்க கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களுக்கும் லீவு, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் கிளம்பிட்டோம். நம்ம இப்போ கோயம்புத்தூர்லேருந்து போகிற வழியெல்லாம் அப்படின்னு நான் ஒரு சில முக்கியமான வழித்தடங்கள்லாம் வரும், அதெல்லாம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். வாங்க அப்படியே எங்களோடயவே ட்ராவல் பண்ணலாம். இப்போது நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இதுதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. எங்கள் ஏரியாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு ஆர்கே எக்ரான் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து என்ன ஒர்க்கு இதெல்லாம் தெரியாது, ஆனால் ஒரு நூறு ஏக்கர்கிட்ட தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அந்த தோட்டத்தில் விளையிற பொருட்களவே அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நானும் போய் வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஒர்க்குக்கும் வருவாங்க. நிறைய அடிக்கடி வந்து வேக்கன்சி போர்டெல்லாம் போடுவாங்க. இதுதாங்க அந்த க கம்பெனி சொல்லியிருந்தேன்ல. இங்கே வந்து ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்கும். நாங்கள் போகிற வழித்தடம் காலையில் பரவாயில்ல, வெயில் அடிச்சுது. அந்த ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடியெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ நல்லா வெயில் வர ஸ்டார்ட் ஆகிருச்சு. ஒரு ஏழரை போல் தான் ட வீட்டிலேருந்து கிளம்பியிருந்தோம். இப்போது மருதமலை ரோட்டில் இருக்க ஜிசிடி காலேஜ், அதாவது government college of technology, government college தாங்க. ரொம்ப ஃபேமஸ் இந்த ஏரியாவில். நம்ம மார்க்லாம் நல்லா மார்க் எடுத்து இந்த காலேஜுக்குள்ளெல்லாம் போயிட்டோம்னா நல்ல லைஃபுங்க, சூப்பராக வேலையெல்லாம் கிடச்சிரும். லைஃபே ஒரு செட்டில்மெண்ட் பார்க்கலாம். சாய்பாபா காலனியில் உள்ள பாரதி பார்க், அதை தாண்டி தான் அவினாசிலிங்கம் காலேஜ் போகணும். அவினாசிலிங்கம் காலேஜ் வந்து உமன்ஸ் காலேஜ். எங்கள் ஊர் சைடில் இருந்தால் நிறைய பொண்ணுங்க வந்து இங்கே படிக்கிறாங்க. இங்கே வந்து ஃப்ரீயாக உமன்ஸுக்கு வந்து நிறைய சொல்லித்தராங்க. அதாவது தொழிற்கல்வி மாதிரியெல்லாம் சொல்லித்தராங்க. அங்கேயும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப எல்லாமே ஃப்ரீ தாங்க. சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதனால் நல்லா லைஃபு. செடிஸ் எல்லாம் அங்கே நிறைய இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கே கிடைக்கும். ஏன்னா அது எல்லாமே கவர்மெண்ட்டோட சேர்ந்தது. அதனால் அங்கே நல்லாயிருக்கும். பாரதி பார்க் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது நம்ம வடகோவை மேம்பாலம் தாண்டி ப்ரூக்ஃபீல்ட்ஸ் ரோடு வந்திருக்கோம். அந்த பக்கம் போனால் பூ மார்க்கெட், டவுன் ஹால் அப்படி போயிடலாம். ரைட் சைடு. லெஃப்டில் திரும்பினா ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால் வரலாம். இதாங்க ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலு. அடிக்கடி எப்போவாவது வருவோம். நம்ம ஷாப்பிங் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று ரெண்டு விசேஷம்னா தான் வருவோம். அப்போ வந்து இது மாதிரி ஆர்எம்கேவி இது மாதிரியெல்லாம் கடையெல்லாம் நல்லாயிருக்கும். அங்கே வந்து வாங்கிட்டு கீழே வந்து கிராசரி ஐட்டம், மளிகை ஐட்டம் எது வேணாலும் வாங்கிக்கலாம். வந்து வாங்கிட்டு அப்படி அப்படியே கிளம்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெரிய மாலுங்க. ஏதாவது மால்னால் இதுதான் ஃபஸ்ட்டு தோணும். ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால் எங்களுக்கு இந்த ஏரியாவுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த மால் தான் தோணும். அடுத்து அவினாசிலிங்கம் மேம்பாலம் பார்க்கலாம். இந்த மேம்பாலத்தில் நிறைய ஷூட் கூட நடந்திருக்குங்க. இந்த விஷால் படம் இது மாதிரி நிறைய படத்தோட ஷூட் நடந்திருக்கு, நைட் நடந்திருக்கு. போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேருந்து அப்படியே ரைட்டில் திரும்பினா டவுன் ஹால் போயிடலாம், ரொம்ப பக்கம். லெஃப்டில் திரும்பினா உக்கடம் ரோடு வந்துடும். ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதுவும் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த வழி தான். இதில் போனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும் நம்ம கோயம்புத்தூரில். அப்புறம் ஜிஹெச் வரும். அது எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். கிட்ஸும் வந்து ஒரே என்ஜாய்மெண்ட். அந்த ட்ரெயின் எல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாயிருச்சு. ஒரே ஹாப்பி. பாருங்க கோயம்புத்தூர், இதான் ரயில்வே ஸ்டேஷன். ரைட்டில் திரும்பினா உக்கடம் வந்துருங்க. உக்கடம் சிக்னல் காட்டுறேன்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏதோ இதாக ரைட்டில் திரும்பினா உக்கடம் போகலாம், லெஃப்டில் திரும்பினா கோயம்புத்தூர் ஜிஹெச் போகலாம், அப்புறம் அதான் பல்லடம் ரோடு இது மாதிரி போய்க்கலாம். இந்த பாலத்தில் வந்து மழை டைம்லாம் வந்து நிறைய தண்ணி நிற்கும். பஸ்ஸு எல்லாமே வந்து இந்த இடத்துலலாம் ஸ்டக் ஆகிட்டு நிறைய டைம் வீடியோஸ் கூட வந்திருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே கொஞ்சம் லைட்டாக இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் லெஃப்டில் போனால் அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வருங்க. அப்படியே நேராக போனால் ஜிஹெச் வரும். இதுதான் கோயம்புத்தூர் ஜிஹெச், பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து ஃப்ரெண்டு வந்து அவங்க அப்பா வந்து ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே காஸ்ட்டும் அதிகமாகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட்டும் சரியாக பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொண்டாந்து இங்கே ஜிஹெச்சில் வந்து பார்த்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட், இங்கே போய் தான் அப்பாவே காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் இங்கே ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுட்டும் வந்து அப்படி தான் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கூட வந்து அட்டண்டருக்குமே நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, எல்லா கவனிப்புமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இதுதான் புதுசாக கட்டின சுங்கம் மேம்பாலம் சொல்லுவாங்க. இந்த பாலம் வந்து ரொம்ப நீளமானதுங்க. அடியில் வந்து அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். இந்த பாலம் வரவும் தான் பரவாயில்ல, டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து நிறைய டைம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்சிடெண்ட் ஆ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆக்சிடெண்ட் ஆகிருச்சு பார்க்க போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் இது மாதிரி தடுக்கெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் இதெல்லாம் ரெடி பண்ணி இப்போ மறுபடியும் விட்டுருக்காங்க. ரொம்ப இந்த பாலம் வந்து நல்ல நீளங்க, டிராஃபிக் இல்லாமல் சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். ரைட்டில் வந்து சுங்கம் குளம் இருக்குது. அங்கே வந்து நிறைய பூக்கங்கள், அப்புறம் வந்து போட்டிங் ஹவுஸு இது மாதிரிலாம் இருக்குது. கிட்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த மொட்டை மாடியில் ஏறி நின்று பார்த்தாலும் சுற்றிலும் மலைகள் தான் தெரியும். நிலாக்குட்டி அதுக்கு தான் சொல்லிட்டு வந்தான், அம்மா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மலை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தான். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். கோயம்புத்தூர் சிட்டியை பொறுத்த வரைக்கும் சிட்டிலேருந்து மெயினாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டிட்டாலே போதுங்க, அவுட்ரு வந்துடும். அது அவுட்ருன்னே சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து நேச்சராக வந்துடும். எல்லாமே மலைகள், காடுகள், இது தோட்டம் இது மாதிரிலாம் வந்துடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எஸ், அதாவது கோவையோட மிகப்பெரிய அடையாளம்னே நான் சொல்லுவேன். சாந்தி சோசியல் சர்வீஸ். இவங்க வந்து சமூக சேவைகள் ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இவங்களோட சாப்பாடு கோர்ட் ஆகட்டும், இல்லை வந்து எல்லாமே வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய சோசியல் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து ரூபாய் இருபது ரூபாயிலேயே எல்லாமே முடிச்சிடலாம். டிஃபனுக்கு ஒரு பர்சன் முடிச்சிடலாம். அந்தளவுக்கு வந்து டிஃபன் விலையில ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பெட்ரோல் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்கன்னு. ஏன்னா பெட்ரோல் அவ்வளோ தரமாக இருக்கும். அதனால தான் நாங்களும் எப்போ ஊருக்கு போனாலும் இங்கே வந்து தான் பெட்ரோல் அடிப்போம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வ இவங்க வந்து சாய்பாபா காலனிலேயே இவங்க ஒரு ஆப்டிக்கல் ஸ்டோர் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது ஐ ஹாஸ்பிட்டல். இங்கே போய் நாங்கள் செக் பண்ணிட்டு வந்தோம். ரீசெண்டாக பொண்ணுக்கு வந்து ஐ செக்கப் பண்ணிட்டு வரலாம்னா டாக்டர் ஃபீஸே ஐம்பது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. கண்ணாடி ஃப்ரேம் எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் எட்நூறு இதுக்குள்ளேயே முடிச்சாச்சு. டாக்டர் ஃபீஸ் ஐம்பது ரூபா கட்டுறதெல்லாம் உண்மையிலேயே பெரிய ஆச்சரியந்தாங்க. ஏன்னா நம்ம இப்போ ஐ ஹாஸ்பிட்டல்னு போயிட்டாலே அங்கே டாக்டர் ஃபீஸ் மினிமமே ஐநூறு ஐநூற்றம்பது இது மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இங்கே வெறும் ஐம்பது ரூபாய் தான், பரவாயில்ல இல்லைங்க. ட்ரிபிள் எஸ்ஸோட சேவைகள் வந்து என்றைக்குமே நான் கோவை மாவட்ட மக்களுக்கும் மற்ற மாவட்ட மக்கள் எல்லாருக்குமே வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்து ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. சாய்பாபா காலனியில் இருக்கிறது எனக்கு தெரியும், மற்ற இடத்துல வந்து இருக்கிறது எனக்கு தெரியல. சாய்பாபா காலனியில் ஒன்று இருக்குது இதே மாதிரி. அதை பற்றி தான் அப்பால நான் சொல்லியிருந்தேன். சிங்காநல்லூர் தாண்டி இது ஒண்டிப்புதூர் மேம்பாலம் சொல்லுவாங்க. இந்த மேம்பாலத்தில் ஏறி இறங்குனோடனே கொஞ்சம் தூரத்துலேயே சூலூர் சிக்னல் வந்துடும். அதில் சேலம் ரோடு, இந்த பக்கம் பாலக்காடு ரோடு எல்லாமே இருக்கும். அங்கே வந்து நாங்கள் சிக்னலில் வெயிட் பண்ணும்போது திருச்செந்தூர் பஸ் பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடே இங்கேருந்தே திருச்செந்தூருக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ தான் ரீசெண்டாக மே மாதம் வந்து திருச்செந்தூர் போயிருந்தோம். அதை பற்றி அப்படியே பேசிக்கிட்டே போயிருந்தோம். அந்த பஸ்ஸை பார்த்துட்டு போகும்போதே ஏதோ ஒரு சந்தோஷம், அப்படியே நினைவுகள் வந்துட்டு இருந்தது. கடலை பார்த்தது, கடலை குளித்தது, அதுக்கப்புறம் சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணது, தெய்வானை யானை பார்த்தது, அது கூட செல்ஃபி எடுத்தது, அந்த ஞாபகம்லாம் வந்துருந்துச்சு. அதை பற்றி அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அறநூற்றி மூணு இந்த பஸ் நம்பர் கோவை காந்திபுரத்துலேயே கிடைக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் அப்படியே தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டேன். பை.